வணக்கம் குட்டீஸ். இப்ப நாம ஆறாம் வகுப்போட தமிழ் பாடம் இயல் 1 கனவு பலித்தது துணை பாடம் தான் பார்க்க போறோம். நான் உங்களுக்கு ஒரு கட்டுரை வடிவுல கொடுத்திருக்கேன். இதை நீங்க கட்டுரையாவும் எழுதிக்கலாம், இல்ல துணை பாடமாவும் நீங்க எழுதிக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்க லைக்ஸ் தான் என்னோட பூஸ்ட். கனவு பலித்ததுக்கான கட்டுரை தலைப்பு புத்தகத்துல அத்தையின் கடித கருத்துக்களை சுருக்கி எழுதுகன்னு கொடுத்திருக்காங்க. முன்னுரை எப்படி எழுதணும் பாருங்க. இன்சுவை தமிழ் வழி கல்வி கற்பதால் அறிவியல் துறையில் சாதிக்க இயலாது என்று பள்ளியில் கூறியதை பற்றி தன் அத்தைக்கு கடிதம் எழுத அத்தை தமிழ் மொழியில் உள்ள அறிவியல் அறிவை கீழ்கண்டவாறு விளக்கினார். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என தொல்காப்பியர் தமது தொல்காப்பியம் என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளார். நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின். அதாவது இந்த ஐம்பூதங்கள் தான் உலகத்தோட மையம்னு அதாவது உலகமே இந்த ஐம்பூதத்தால தான் உருவாக்கப்பட்டது அப்படின்றத தொல்காப்பியர் தொல்காப்பியத்திலேயே சொல்லிட்டாரு. அப்போ பழைய காலத்துல தமிழ் மக்களோட அறிவு எப்படி இருந்திருக்கும் பாருங்க. எல்லாரும் அறிவியல்ல தேர்ச்சி பெற்றவங்க தான். கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும். பழந்தமிழ் இலக்கியங்களான முல்லைப்பாட்டு, பரிப்பாடல், திருக்குறள், கார் 40, திருப்பாவை முதலிய நூல்களில் இந்த அறிவியல் செய்தி குறிப்பிடப்பட்டுள்ளது. கடல் நீர் ஆவியாகி முதல்ல மேகமாகி மேகம் குளிர்ச்சி அடைந்து மழையா பொழியும்ன்ற ஒரு விஷயத்த முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள்லயே சொல்லிட்டாங்க. அப்ப அந்த காலத்து மக்களுக்கு அறிவியல் அறிவு எவ்வளவு இருந்திருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க. அடுத்து பாருங்க, திரவ பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்ற அறிவியல் கருத்தினை ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர்நாழி முகவாது நாள் நாழி. அதாவது திரவ பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் அது வெளியே ஓவர்ஃப்ளோ ஆயிடும், வெளியே வழிஞ்சு ஊத்திடும். இப்ப ஒரு பலூன்குள்ள தண்ணி பிடிச்சி அந்த பலூனை நல்லா கட்டிட்டு அந்த பலூனை நீங்க அழுத்துனா அதுல இருக்க தண்ணி அமுங்காது, எங்கேயாவது ஓட்டை போட்டு வெளியே கொட்டிடும். அததான் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா ஔவையாரே சொல்லியிருக்காங்க அவங்களோட பாடல்ல, ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி. அதாவது நம்ம எவ்வளவுதான் கடல்ல போட்டு அமுத்தி சுருக்குனாலும் அது ஓவர்ஃப்ளோ ஆகி நாலாபுறமும் தெரிச்சு ஓடிரும்ன்றதுதான் இதோட பொருள்.
நாள் நாழி என்ற பாடலின் மூலம் ஔவையார் கூறியுள்ளார். ஔவையார் காலத்திலேயே திரவ பொருட்களை சுருக்க முடியாதுன்ற ஒரு அறிவு தமிழ் மக்கள் கிட்ட இருந்திருக்கு. சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி பற்றி நற்றிணை கூறுகிறது. அதாவது சுறாமீன், இப்போ நம்ம தையல் போடுறோம் இல்லையா, ஏதாவது கீழே விழுந்தாலோ நம்ம வந்து ஏதாவது கடிப்பட்டாலோ இல்ல நமக்கு சர்ஜரி பண்ணாலோ அந்த இடத்த தையல் போடுறோம் பாத்தியா, அந்த தையலுக்கான நூல் வந்து நரம்பு தான், சரிங்களா? இப்பதான் சிலிக்கான் த்ரெட்ஸ் எல்லாம் வருது. அப்போ நரம்பு, இறந்தவங்களோட நரம்பு எடுத்துதான் அந்த இடத்த தைப்பாங்க. அந்த விஷயத்த எதுல கூறி இருக்காங்கன்னு பாருங்க, நற்றிணை பாடல்ல கூறியிருக்காங்க. சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி பற்றி நற்றிணை கூறுகிறது. எப்படி சொல்றாங்க பாருங்க இதுல நற்றிணையில, கோட்சுரா எரிந்தென சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர். இந்த வாக்கியத்தெல்லாம் தெளிவா மனசுல பதிய வச்சுக்கோங்க. தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும். கபிலர் எழுதிய பாடல். தினையளவு போதா சிறுபுள் நீர் நீந்த பனையளவு காட்டும். தினையளவு போதா சிறுபுள் நீர் நீந்த பனையளவு காட்டும். அதாவது தொலைவுல இருக்க பொருளை கூட, சின்ன பொருளை கூட நம்மளால லென்ஸ் வச்சு பெருசா பார்க்க முடியும்ன்றத கபிலர் சொல்லியிருக்காரு. எந்த நூல்லனா திருவள்ளுவ மாலை. ரொம்ப science வந்து அப்ப அட்வான்ஸ்டா தான் இருந்திருக்கு. நடுவுல வந்த காலகட்டத்துலதான் அதனுடைய எல்லா செய்திகளும் அழிக்கப்பட்டிருக்கு, சரிங்களா? திருவள்ளுவ மாலையிலேயே லென்ஸ் பத்தி சொல்லியிருக்காங்க. தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள், தமிழ்ல படிச்சு பெரிய ஆளா வந்த, தமிழ் மொழி கல்வியிலேயே படிச்சு பெரிய ஆளா வந்த அறிவியல் அறிஞர்கள் பாருங்க. மேனாள் குடியரசுத் தலைவர் மேதகு டாக்டர் ஆப்பா ஜே அப்துல் கலாம். ஆப்பா ஜே அப்துல் கலாம். அப்துல் கலாம் வந்து தமிழ்ல தான் படிச்சாரு, தமிழ் வழி கல்வியில தான் படிச்சாரு. இஸ்ரோ அறிவியல் அறிஞர் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரையும் தமிழ் வழி கல்வியில தான் படிச்சாரு. இஸ்ரோவின் தலைவர் டாக்டர் கை சிவனும் தமிழ் வழி கல்வியில தான் படிச்சாரு. இவங்கெல்லாம் தமிழ் வழி கல்வியை படிச்சு இஸ்ரோல போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம முன்னாள் குடியரசுத் தலைவர் ரொம்ப மரியாதைக்குரிய அப்துல் கலாம் ஐயா அவர்களும் தமிழ் வழி கல்வியில தான் படிச்சாங்க. அவர் என்ன அறிவியல் கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சாருன்னு உங்களுக்கு தெரியும். இந்த ஊனமுற்ற குழந்தைகளுக்காக ரொம்ப எளிய எடை கொண்ட ஒரு நடை, கால்நடைய கண்டுபிடிச்சாரு. அது கால்நடை ஆயுதம் மாதிரி, அது என்ன சொல்றது, கால் நடக்கிறதுக்கு உதவும் இல்லையா, கால் நடக்க முடியாத குழந்தைகளுக்கு நடக்க உதவக்கூடிய ஒரு செயற்கை காலை எளிய எடையில 3 கிலோ 4 கிலோல இருந்தது. அதை வந்து ரொம்ப லைட் வெயிட்டா கண்டுபிடிச்சி அந்த குழந்தைங்களுக்கு உதவி பண்ணது அப்துல் கலாம் ஐயா தான். இந்த மாதிரி நிறைய புது புது விஷயங்களை, மக்களுக்கு உதவியான விஷயங்களை எல்லாம் செஞ்சவங்க தமிழ் வழி கல்வியில படிச்சவங்க தான் அப்படின்ற கருத்துக்களை இன்சுவைக்கு அவங்க அத்தை தெளிவா எழுதுறாங்க. முடிவுரை. இத வந்து இந்த பாடத்தை வந்து நீங்க துணை பாடமா எழுதினாலும் நீங்க தாராளமா பாயிண்ட் பை பாயிண்டா எழுதலாம். கட்டுரையா கேட்டாலும் கட்டுரையா எழுதலாம். கட்டுரையா கேட்டா முடிவுரை எழுதுங்க. இன்சுவையின் அத்தை இவ்வாறு கூறி ஊக்கம் தந்து இன்சுவை இன்று சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு நிறுவனத்தில் பணியில் சேர வழிகாட்டினார். இதை முடிவுரையா எழுதுங்க. அப்படி இல்ல உங்களுக்கு துணை பாடமா எழுத சொன்னாங்கன்னா இந்த பாயிண்ட் எல்லாம் கரெக்டா படிச்சு எழுதுங்க. சரியா குட்டீஸ்? இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு உபயோகமா இருக்கும். இந்த வீடியோ வந்து இந்த துணை பாடம் வந்து உங்களுக்கு கட்டுரையா எழுத சொன்னாலும் முன்னுரை முடிவுரை போட்டு எழுதுங்க. இல்லை துணை பாடமாவே இந்த பாடத்தை சுருக்கி எழுத சொன்னாலும் இந்த பாயிண்ட்டுகளை கரெக்டா பிழை இல்லாம எழுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இது யாருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த பாடத்தோட புத்தக பயிற்சி வினாவிடை எல்லாம் வந்துகிட்டே இருக்கு. நன்றி குட்டீஸ்.